வணக்கம். உணவே மருந்தில் இன்றைக்கி ஒரு சமையல் பார்க்கலாம். இப்போ நம்ம சமையலுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம். இன்றைக்கி வந்துட்டு பாவக்காய் புளிக்குழம்பும் பூசணிக்காய் பொரியலும் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இது தோட்டத்தில் நம்ம டெரஸ் கார்டனில் காய்ச்ச பூசணிக்காய். அதுக்கு தே நம்ம வந்து பாவக்காயை வந்து இந்த மாதிரியும் வெட்டி எடுத்துக்கலாம் குறுக்கில், அப்படி இல்லாட்டி நீட்லேயும் எடுத்துக்கலாம். அதுக்கு தான் ரெண்டு வகையாக கட் பண்ணி காட்டியிருக்கேன். பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, பூண்டு, வெங்காயம், தக்காளி. அதுக்கு தாளிக்க எண்ணெய், தேவையான உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் வெந்தயம், கடுகு, பெருங்காயப்பொடி, புளி ஊற வச்சுருக்கேன், அதை கரைச்சிக்கணும். பொரியலுக்கு நான் வந்து கொஞ்சம் ஊறுகாய் மிளகா வச்சுருக்கேன், அது டேஸ்ட்டாக இருக்குன்றதுக்காக. காஞ்ச மிளகா தாளிக்காமல் ஊறுகாய் மிளகா, கடலைப்பருப்பு, அதுக்கு கடுகு, கொஞ்சம் பெருங்காயம், லாஸ்ட்டாக நமக்கு தேங்காய் துருவல் கொஞ்சம் போட்டுக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பொரியலை பண்ணிடலாம். இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சு வானல் சூடாயிடுச்சு. ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டால் போதும். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். நான் வந்து இந்த பொரியலுக்கு வந்து கடுகுக்கு பதில் ஜீரகம் போடுறேன். இதில் எடுத்து வச்சுருக்கேன், சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. இதில் வந்து ஜீரகம் ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன், கடலப்பருப்பு இப்போ எல்லாம் போட்டுடுறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஜீரகம், கடலப்பருப்பு, ஊறுகாய் மிளகாய். இதை நல்லா எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கிறேன். நம்ம அரிஞ்சு வச்சுருக்க பூசணிக்காயை போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டுக்கினா வாசனை டேஸ்ட்டாக இருக்கும். பூசணிக்காயை போட்டுக்கிறேன். ஒரு வதக்கு வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டால் போதும். ஏன்னா பூசணிக்காய் நீர் சத்து நிறைஞ்ச காய், அதில் நிறையா நீர் சத்து இருக்கும், அதிலே வெந்துடும். இப்போ அப்படியே நம்ம விட்டு மூடி போட்டு வேக வச்சுருந்தோம் ஒரு ரெண்டு நிமிஷம். இப்போ மூடியை எடுத்துடலாம். தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம தேங்காய் துருவலை போட்டுக்கலாம். அவ்வளோதான். சிம்பிளாக பெஸ்ட்டாக ஆரோக்கியமான நம்மளுடைய organic மாடித்தோட்ட பூசணிக்காய் பொரியல் ரெடி. இதை நாம் வந்து சர்வ் பண்ணுற பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பொரியல் எடுத்துகிட்டு வானல் அதையே வச்சுக்கிட்டோம். நமக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டு செஞ்சால் இன்னும் சுவையாக இருக்கும். நான் எண்ணெய் விட்டுக்கலாம். இதுக்கு வந்துட்டு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். இந்த கடுகு வெந்தயமும் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் நம்ம வந்து கொஞ்சம் வந்து பெருங்காய பொடி போட்டுக்கிறேன்.
பெருங்காய பொடி போட்டு முடித்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்க ஒன்று ஒன்றா போடலாம். வெங்காயம், பூண்டு, அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகாய், தக்காளி போட்டுட்டு பாவக்காயை வதக்கிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை புதினாவை இதில் போட்டுக்கலாம். மீதி வந்து நம்ம குழம்பு அந்த புளி கரைசலில் வந்துட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம். இதில் வந்துட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு எல்லாம் போட்டு கரைச்சி ரெடியாக வச்சுருக்கோம் திட்டமாக. இப்போ வந்து பூண்டு போட்டுக்கலாம், வெங்காயமும் போட்டுக்கலாம், அது கூட பச்சை மிளகாய். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாயை ஆட் பண்ணிக்கலாம், நல்லா தான் இருக்கும். இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கருவேப்பிலையை இதெல்லாம் போட்டுக்கலாம். இதுவும் நல்லா வதங்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதை வந்துட்டு இந்த கரைசலில் போட்டுக்கலாம். இப்போ வந்து பாவக்காய் தக்காளி ரெண்டையுமே ஒன்றாவே போட்டுக்கலாம். ரெண்டுமே அந்த வதங்கிடும் ஒன்றாவே, அதுக்காக ஒன்றாவே போட்டுட்டேன். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த கரைசலை ஊற்றிடலாம். நான் வந்து உப்பு ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் கால் ஸ்பூனு, அதுக்கப்புறம் மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் கலந்துருக்கேன். நீங்கள் உங்கள் மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி இதை கலந்துக்கோங்க. இது நல்லா கொதிச்சிட்ட பிறகு அந்த இறக்கிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். அப்போல்லாம் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது. இந்த சமயத்தில் ஒரு துண்டு வெல்லம் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுடுறேன். இது நல்லா கெட்டியானதும் நம்ம இறக்கிக்கலாம். இன்னும் ஒரு மூணு நிமிஷம் கொதித்தா போதும், நல்லா சுண்டி வந்துடும். இப்போ திறத்தெல்லாம் கரெக்டான பதத்தில் இருக்குது நம்மளுடைய பாவக்காய். சூப்பராக இருக்குது பாவக்காய் healthy குழம்பு. இப்போ இதை நம்ம மாற்றிக்கலாம் பாத்திரத்துக்கு. நம்மளுடைய சமையல் ரெடி. சுட சுட சாதம், பாவக்காய் சூப்பர் டெரஸ் கார்டனுடைய organic பாவக்காய் புளிக்குழம்பு, organic டெரஸ்லேருந்து எடுத்த பூசணி பொரியல். இதில் வந்து ஊறுகாய் மிளகா போட்டிருக்கேன் ஸ்பெஷல். இந்த மிளகாயை வந்து நம்ம மோர் சாதத்துக்கு கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், தூக்கி போடாமல். வாங்க சாப்பிடலாம்.